ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சூப்பரான ஒரு சாஃப்டான இட்லி தான் நம்ம செஞ்சுருக்கோம் ரேஷன் புழுங்கல் அரிசி பச்சை அரிசி ரெண்டுமே கலந்து இன்னைக்கு போட்டு செஞ்சுருக்கோம் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் சேர்க்கல சோடா மாவு சேர்க்கலை இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம வெறும் அரிசியும் உளுந்து மட்டும்தான் போட்டு செஞ்சுருக்கோம் எந்த அளவு போட்டிருக்கோங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ கலாரை போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறதுலேயே தெரியுது பாருங்கள் அளவுக்கு நல்ல சாஃப்ட்டு வாங்க வீடியோ போய் எந்த அளவு போட்டோங்கிறத பார்க்கலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சாஃப்டான இட்லி மாவு தான் அரைக்க போகிறோம் வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் ரேஷன் அரை புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டும் கலந்து நம்ம வேறு எதுவுமே இதில் வெந்தயம் இந்த மாதிரி எதுவுமே கலக்காமல் வெறும் அரிசியும் உளுந்து மட்டும்தான் இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம் எந்த அளவில் அரைக்க போகிறோம் ரேஷன் அரிசி எப்படி யூஸ் பண்ணி எல்லாம் செய்ய போகிறோங்கிறது தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக வீடியோ பார்க்க போகிறோம் இது ரேஷன் அரிசியில் பாருங்கள் நீட் அரிசி சொல்லுவோம்ல அந்த நீட் தான் பாருங்கள் கல் மண்ணி எதுவும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இட்லிக்கு வந்து குண்டரிசி தான் நம்மளுக்கு நல்லா வரும் நீட்டரிசி வந்து நல்லா வராது பிசு பிசுன்னு வரும்னு நம்ம போடாமல் வாங்காமல் யூஸ் பண்ணாமலும் இருப்போம் ஆனால் நீட்டரிசிலே நம்ம சூப்பராக வந்து இட்லிக்கு மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம நீட்டரிசியில் போகிறோம் இப்போ இது ரேஷன் அரிசியை நான் சுத்தமாக எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துங்க நான் நூறு கிராம் படியாக எடுத்துருக்கேன் உங்களுக்கு அளவு நிறைய வேணும்னா நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் பெரிய அளவில் போட்டுக்கோங்க இப்போ இதால் நான் இதில் எட்டு போட போகிறேன் ஒன்று நான் தலை தட்டாமல் அப்படி அப்படியே தான் எடுக்கிறேன் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நான் கரெக்டாக இதில் எட்டு அளந்து வச்சுருக்கேன் அதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம் உங்களுக்கு ஏன் தலை தட்டாமனு சொல்கிறேன்னா நீங்கள் எப்படி அரிசி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் உளுந்து எடுக்கணும் அதுக்காக தான் நான் தலை தட்டாமல் எடுக்கிறேன்னு சொல்கிறேன் நீங்கள் தலை தட்டி எடுத்தீங்கன்னா உளுந்து அதே மாதிரி போடுங்க மொத்தம் எட்டு நம்ம எடுத்தாச்சு எட்டு நான் அளந்து வச்சது எட்டு போட்டாச்சு இப்போ புழுங்கல் அரிசி அடுத்து பச்சரிசி நம்ம இதுக்கு எவ்வளோ போட போகிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ அதே மாதிரி நம்ம ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி ரெண்டுமே நம்ம ரேஷன் அரிசி தான் போடுறோம் இதில் பார்த்திங்கன்னா நாலு போட போகிறோம் மொத்தமாக பன்னெண்டு நம்ம அரிசி போட போகிறோம் எட்டு புழுங்கல் அரிசி நாலு பச்சரிசி இப்போ ஒன்று போட்டிருக்கோம் இதுவும் நான் நாலு தான் வச்சுருக்கேன் இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக திரும்ப அளந்து போடுறேன் இதுவும் பாருங்கள் தலை வ தளிக்க வலிக்காமல் அப்படியே தான் நான் போடுறேன் ரெண்டு மூணு நாலு மொத்தத்துக்கு நாலு போட்டாச்சு கலந்து வச்சது அப்படியே இதெல்லாம் போட்டுரும் இப்போ இது நார்மலாக நான் உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி கல் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவ சொல்லுவோம் பாருங்கள் அந்த மாதிரி இப்போ நம்ம இதை தேய்ச்சி கழுவ வேண்டியது இப்போ பன்னெண்டு போட்டாச்சு இதில் கல் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் வரும் கல் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி கழுவி ஊற்றிட்டு பண்ணோம்னா நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வந்துடும் இட்லியும் வெள்ளையாக இருக்கும் இப்போ நல்லா இதை கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள் நல்லா உப்பு போட்டு வெள்ளை வெள்ளையேர்ன்னு வர அளவுக்கு கழுவி எடுத்தாச்சு தண்ணி வெள்ளையாக இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டோம் இப்போயே உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி உரசி கழுவி எடுத்துட்டோம்னா இட்லியும் நம்மளுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையேருன்னு கிடைக்கும் இல்லைன்னா பழுப்பு நேரத்தில் இருக்கும் அந்த பிசு பிசுப்பும் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவுறப்ப அந்த பிசுப்பு சுப்பும் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும் இப்படி தொடுறப்ப நம்மளுக்கு நார்மலாக அரிசி நீங்கள் கழுவுறப்ப அந்த பிசு பிசுப்பு இருக்கிறது உப்பு போட்டு தேய்க்கிறப்ப அது போயிடும் அதுக்காக தான் உப்பு போட்டு கழுவ சொல்கிறது இப்போ நம்ம அடுத்தது உளுந்து பார்ப்போம் அதே இதில் உளுந்து மட்டும் எப்பொழுதும் நல்லா உபரியாக கிடைக்கிற உளுந்து அப்படின்னு நல்லா கடையில் கேட்டு வாங்குங்க அப்போ தான் உங்களுக்கு நம்ம பன்னெண்டுக்கு ஒன்று உளுந்து போட்டு அரைக்கிறப்ப நல்லா மாவு காணி வரும் ஏன்னா நம்ம வெந்தயத்துலேருந்து எதுவுமே போட தேவையில்ல நல்லா உளுந்து பொங்கி வர்ற உளுந்தாக இருந்தால் இவ பாருங்கள் நான் அரிசி எப்படி தலை தட்டாமல் எடுத்தேன்னு சொன்னனோ அந்த மாதிரியே தலை தட்டாமல் தான் உங்களுக்கு அப்படியே கூமிட்டா வச்சிருக்கேன் இதில் ஒன்றே அவ்வளோதான் பன்னெண்டுக்கு இதில் ஒன்று போட்டு இதையும் நல்லா கழுவிட்டு நல்லானா ரொம்ப கழுவிடாதீங்க அப்போ அதில் இருக்க அந்த பசத்தன்மை போயிடும் அப்புறம் மாவு நல்லா உங்களுக்கு பொங்கி வராது இதனால் ஒரு ரெண்டு தடவை நீங்கள் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரமோ ஒன்னேகாம் மணி நேரமோ ஊற வச்சிருங்க ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க மறந்து விட்டுட்டிங்கன்னா அதனால ஒன்றும் தப்பும் கிடையாது நீங்கள் பாட்டுக்கு ஊற வச்சுட்டு அரைக்க போறப்ப ஐஸ் வாட்டரோ ஐஸ் கியூபோ போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாவு காணும் பொங்கி வரும் நிறைய பொங்கி வரும் அதுக்காக தான் நம்ம கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க எல்லாம் ஐஸ் வாட்டர் ஐஸ் தண்ணி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது இப்போ இதை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம் பாருங்கள் கழுவிட்டு ஊற வச்சாச்சு ரெண்டே இது அந்த அதில் ஏதாவது தூசியாக அழுக்கு இருந்துச்சு இல்லை தோல் சலசமையாக இருக்கும் அது ஒட்டிகிட்டு இருக்கிறத கழுவுறதுக்காக மட்டும்தான் ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சாச்சு எப்பொழுதுமே உளுந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டீங்கன்னா அரைக்கிறப்ப அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது ரெண்டு தான் நம்ம வெந்தயமும் போடலை வேற மாவு எதுவுமே நம்ம கலக்க போகிறதில்ல இது இப்போ நான் வந்து நைட்டில் ஊற வைக்கிறேன் அதனால எனக்கு அரிசி பார்த்திங்கன்னா நான் காலையில் அரைக்க போகிற வரைக்கும் எனக்கு ஊறிகிட்டே இருக்கும் அதனால் இது எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறுங்கிறப்ப நம்மளுக்கு அரைக்க நல்லாயிருக்கும் அந்த மாதிரி மோஸ்ட் வந்து உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க இல்லை பகலில் ஊற வைக்கிறீங்க சீக்கிரம் அரைக்கணும்னு வச்சிங்கன்னா குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது ஊற வைங்க இப்போ இது ஊற வச்சாச்சு இது நான் ஒரு மணி நேரம் ஊறணுன்னு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன் ரெண்டும் அரைக்க போகிறப்ப அடுத்தது நம்ம பார்ப்போம் பாருங்க நல்லா ஊறிருச்சு அரிசி நல்லா நம்ம வெள்ளையாக கழுவி காய கழுவி ஊற வச்சதுனால அரிசி நல்லா வெள்ளை விளையர்னு இருக்குது பாருங்கள் தண்ணியெல்லாம் கலர் மாறாமல் இந்த மாதிரி வச்சிங்கன்னா இட்லி நல்லா வெள்ளை விளையாருன்னு வரும் உளுந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த வரும் கூலிங்கில் இருக்குது வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இது ரெண்டையும் நம்ம அரைக்க தான் உளுந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி கிரைண்டரில் நம்ம போட்டு தண்ணி ஊற்றி தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 நம்மளுக்கு அப்பப்போ தேவையான அளவுக்கு தெளித்து தெளித்து அரைக்கணும் ஃபுல்லாக அரைச்சி பொங்கி வரப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஏன்னா கிரைண்டரு போட்டு ஓட விட்டால் ஒரே சவுண்டாக இருக்கும் அதனால தான் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போட்டுட்டு மாவு பொங்கி வர்றப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க போட்டு ஓடிக்கிட்டுருக்கு அப்போ போய் தண்ணி மட்டும் தெளிச்சு தெளித்து நல்லா பொங்க விட்டு அரைச்சி அல்ல போகிறப்போ உங்கள்கிட்ட காட்டுவோம் பாருங்கள் நல்லா பொங்கிருச்சு நல்லா பொங்க பொங்க அரைச்சாச்சு இப்படி பந்து போல் இருக்கணும் இப்போ இதை நம்ம அள்ளிட வேண்டியதுதான் இப்படி எடுத்து போட்டால் அதில் பந்து மாதிரி உழுவுது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் இப்போ இதை நம்ம எடுத்துருவோம் பாருங்க ஃபுல்லாக அள்ளியாச்சு அரிசி தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு உளுந்து ஃபுல்லாக அள்ளுனது இப்போ கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரிசி போட்டோம்னா நல்லா ஓடும் அடியில் ஒட்டிக்காமல் இதையும் ஃபுல்லாக நம்ம இப்போ போட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக போட்டு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டேன் உப்பையும் நான் இதிலேயே போட்டுறேன் நீங்கள் தனியாக போட்டு கரைக்கிறதுனா கரைச்சுப்போங்க நம்ம இதுக்கு உளுந்துக்கு தண்ணி ஊ அப்போக்கு தெளிக்கிற மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றி விட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்புறம் கட்டியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கலாம் அவ்வளோதான் இதுவும் ஃபுல்லாக நம்ம அரைச்சி முடித்து அள்ளுறப்ப பார்ப்போம் அள்ள போகிறது வந்து ரொம்ப நைஸாக அள்ளிடாதீங்க கடைசி லைட்டு ஒரு குரபரப்பில் எடுங்க அப்போ இட்லி இன்னும் நல்லாயிருக்கும் ஃபுல்லாக அரைச்சிட்டு அள்ள போகிறப்ப பார்ப்போம் பாருங்கள் அந்த கரை கடைசி குறை குறைப்பில் இருக்குது இப்போ இதை நம்ம அள்ளியெல்லாம் அள்ளிட்டு உங்களுக்கு மாவு கட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கிரைண்டர் கழுவி தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருங்க இல்லை எடுக்கிறப்பே உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அப்படியே வச்சுருங்க இதை இப்போ ஃபுல்லாக நம்ம அள்ளிட்டு பார்ப்போம் ஃபுல்லாக அள்ளியாச்சு கொஞ்சமாக தண்ணி அதிலையே நம்ம ஊற்றி கழுவி வச்சுருக்கேன் இதையே எடுத்து ஊற்றி இப்போ நம்ம கரைச்சிட வேண்டியதாக கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி வரைக்கும் தேவையான அளவுக்கு கலந்து கரைச்சி எடுத்து வச்சாச்சு இது நல்லா இப்போ பொங்கி வரட்டும் இது காலையில் அரைச்சி வச்சிருக்கிறது ஈவினிங் நம்ம எப்போ இட்லி ஊற்ற போகிறோமோ அது வரைக்கும் நல்லா புளிச்சு பொங்கி வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுறப்ப பார்ப்போம் வேறு நல்லா பொங்கி வந்துருச்சு அரை அது வச்சுருந்தோம் நல்லா முக்காயது பொங்கி வந்துருச்சு இப்போ இதை விட்டு நம்ம இட்லி ஊற்ற வேண்டியது தான் நல்லா சாஃப்டாக எப்படி இருந்திருக்கு பாருங்கள் காலையில் பத்து மணி போல் அரைச்சி வச்சது இப்போ மணி ஏழு தான் ஆகுது ஏழு மணிக்கே இவ்வளோ பொங்கிருச்சு இப்போ இதை நம்ம கலந்து விட்டு இட்லி ஊற்ற வேண்டியது பாருங்கள் கலந்தாச்சு தட்டில் துணி போட்டு வச்சுட்டேன் அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் அதுவும் கொதிக்க ஆரம்பிக்க போகுது அதுக்குள்ளேயே நம்ம இட்லி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு இட்லியை ஊற்றி வச்சிடலாம் எல்லாத்தையும் ஊற்றிடலாம் பாருங்கள் ஊற்றி வச்சுட்டேன் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு எடுத்து உள்ளார வச்சிடலாம் மூடி வச்சுட்டு நார்மலாக நம்ம வேக விட்டு எடுத்துக்குவோம் வெந்தோன்னே பார்ப்போம் பத்து நிமிஷம் கழித்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இட்லி வெந்திருக்கும் பார்ப்போம் பாருங்க சூப்பராக வந்து வந்திருக்கு எடுத்து கொட்டிடலாம் லைட்டாக இப்படி தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா துணி ஒட்டியிருந்தாலும் ஈஸியாக இருக்கும் எடுத்து பெரட்டி போட்டாலாம் பாருங்கள் ஒட்டாமல் வருது பாருங்கள் செம்ம சாஃப்ட்டாக தெரியுதா எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு துட்டாக விரல் குழி இதாகுது பாருங்கள் அளவுக்கு செம்ம சாஃப்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த அமுக்கணு தெரியுது பார்த்திங்களா அப்படியே சாஃப்ட்னஸ்ஸு நிற்கிது நல்லா சூப்பரான இட்லி ரெடி ஆயிருச்சு இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் செம்ம சாஃப்ட்டாகவும் ஒயிட்டாகவும் இருக்குது பாருங்கள் நல்ல இட்லி ஒயிட்டாகவும் இருக்குது இதே மாதிரி வரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம் தேங்க்யூ